சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம்.
hastham நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அவங்கள பார்த்தோம் அப்படின்னா இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கனிவுடன் எல்லோரிடமும் பழகக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடமும் ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு சிறு வயதிலேயே சந்திரனுடைய தசை வந்துவிடும். இவங்களுடைய தாய்க்கும் இவருக்குமான உறவு ரொம்ப வலிமையாக இருக்கும். ரொம்ப இவங்களுக்கும் அம்மா மேலே நல்லா பாசம் இருக்கும், அம்மாவுக்கும் இவங்க மேலே ஒரு நல்ல பாசம் இருக்கும் ஹஸ்தா நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஹஸ்த நட்சத்திரக்காரங்கள் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்றபடியினாலும் சூரியன் பனிரெண்டாம் இடத்திலே அதிபதியம் கொண்டவராக இருப்பதினாலும் சிறுவயதிலிருந்தே தந்தையாரிடம் கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஒன்று, தந்தையார் ஒரு வீட்டில் இருந்தாருன்னா இன்னொரு வீட்டுக்கு போயிடுவார் இவங்க, அதாவது வெளியே ஊர் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாதபடி இருக்கும் ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் அவருடைய தந்தையாருக்கும். பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில இந்த சந்திர தசைங்கிறது ஒரு நல்ல பொற்காலமான காலமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷங்களான காலமாகவும் நண்பர்களுடன் நல்ல ஒரு பொழுது போகக்கூடியமாகவும் கொஞ்சம் படிக்கக்கூடிய தன்மையும் உங்கள்கிட்ட இருக்கும். நல்ல படிப்பும் உங்களுக்கு அந்த சந்திர தசையில ஏற்படும். இந்த சந்திர தசை போய் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை பத்து வருஷம், அது வந்து கரெக்டாக பார்த்தோம்னா பதினஞ்சுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரை, அல்லது ஒரு இருபது வயசு வரை கூட சில சமயம் வரும். இப்போ வரக்கூடிய அந்த செவ்வாய் தசை இவங்களுக்கு படிப்பு மீது நல்ல நாட்டம் ஏற்படும். இந்த மூணு பன்னெண்டுங்கிற அமைப்பு இதுக்குள்ளேயே வருவதனால சொந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போய் தான் இவங்கள் படிப்பை அபிவிருத்தி செய்து கொள்ளுவார்கள். ஒரு இடத்துலேருந்து இருக்காங்கன்னா ஒன்று அடுத்த ஊர் போகணும், இல்லைன்னா அடுத்த மாவட்டம், வெளி மாநிலம், வெளி ஊர், வெளிநாடு போய்தான் இவர்கள் அபிவிருத்தி செய்து கொள்வார்கள் படிப்பை.
அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் தசை முடிந்த பிறகு இவர்களுக்கு வரக்கூடியது ராகு தசை. இந்த ராகு தசை கன்னியா ராசிக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல தசை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ராகு தசையிலே தான் இவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தைகள் பிறப்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு தசை அல்லது குரு தசை. அது எப்போ வரும் அப்படின்னா ஒன்று இருபது வ வயசுலேருந்தே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள அந்த ராகு தசை வரும். இந்த சமயத்துல தான் இவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது, குழந்தைகள் பிறப்பது எல்லாமே நடைபெறும். அதனால ரொம்ப நல்ல பலன் ராகு தசையில அவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய ஜென்மத்திலேயே லக்னத்திலேயே ராசியிலேயே ராகு இருந்தால் இவர்களுக்கு ஒரு பலன் அதிகமாகவே கிடைக்கும், ஒரு நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும் இவங்களுக்கு. அப்புறம் ஒரு சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மனதிற்கேற்றாற் போல ஒரு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராகு தசையிலே அது கண்டிப்பாக ஈடேறும். அடுத்து வரக்கூடிய குரு தசை அப்படிங்கிறது ஒரு புதிய இடம் வாங்குவது, புதிய மனைகள் வாங்குவதன்படியான ஒரு மாற்றத்தை இவர்களுக்கு ஏற்படும். ராகு தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய குரு தசை நாலு ஏழுக்கான தசை இவங்களுக்கு. இந்த குரு தசை அப்படிங்கிறது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்களுக்கு வரும், இந்த பதினஞ்சு வருஷத்துல வரும். இந்த சமயத்திலே வரக்கூடிய அந்த குரு தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய இடம், வாகனம், வசதி, வாய்ப்புகள், எளிமையான முறையிலே பொருள் ஈட்டுவது. அதுவரை இவங்க ராகு தசையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் வருத்தி கண்ணு முழிச்சு தூங்காம இருந்து கஷ்டப்பட்டு இவங்க பொருள் ஈட்டுவார்கள். அடுத்து வரக்கூடிய குரு தசை எளிமையான முறையிலே பொருள் ஈட்டக்கூடிய தன்மை ஹஸ்தா நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு என்னன்னா, விநாயகப் பெருமான் அவதாரம் செய்ததே ஹஸ்தத்துல தான். விநாயகப் பெருமானுடைய நட்சத்திரம் ஹஸ்தம். அதனால தான் ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் விநாயகருக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்திலே வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு முன்ன வரும், பின்ன வரும், அல்லது ஹஸ்த நட்சத்திரத்திலேயே தான் வரும். அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்வது நல்ல பலனை அதிகமாகவே கொடுக்கும். பிள்ளையாருக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஒன்று, உங்களுடைய நட்சத்திரமான hastham natchathiram வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் ஹஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பிள்ளையாருக்கு அர்ச்சனை, வழிபாடு, அருகம்புல் சாற்றுவது, நெய் தீபம் ஏற்றுவது, அவருக்கு பிடித்த பச்சனங்களை நிவேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்யலாம் ஒன்று. அல்லது விநாயகப் பெருமானுக்கு உகந்த சுக்கல சதுர்த்தி அல்லது சங்கடகர சதுர்த்தி இது போன்ற வரக்கூடிய நாளிலே விநாயகப் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது, பஞ்சாமிர்தங்களுக்கு அபிஷேகம் செய்வது, தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது, அருகம்புல் சாற்றுவது, நெய் தீபம் ஏற்றுவது, அவருக்கு பிடித்த பட்சணங்களை படையல் செய்வது, இப்படிலாம் வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஹஸ்தா நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்.
அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு குரு போய் அடுத்து வரக்கூடிய சனி தசை தாய் தந்தையருக்கு அதிகமான உடல் வருத்தங்களை தரக்கூடிய தசை சனி தசை. ஆனால் அந்த சனி தசையிலே தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். முன் சொன்னது போல அந்த ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பிள்ளையார் வழிபாடு செய்தாங்கன்னா நல்ல பலனை அதிகமாக பெறுவார்கள். சிவாய நம.